வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த தைப்பொங்கல் உலகமெல்லாம் தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பண்டிகை. இந்த தைப்பொங்கல் மற்றும் மாட்டுப் பொங்கலை நாம் எந்த நேரத்தில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்குறோம். ஸோ பதிவை முழுமையாக பார்க்கும்போது உங்களுக்கு இந்த பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக இந்த பதிவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஸோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ஐடியா கிடைக்குங்க. அதே நேரம் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது தான் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு லாங் டைம் அல்லது பெரிய பண்டிகை அப்படின்னு சொல்லலாம். இப்போ தீபாவளி இல்லை நம்ம உள்ளூர் வரக்கூடிய பண்டிகை அப்படிங்கிறது அந்த ஒவ்வொரு நாளோட முடிஞ்சு போயிடும். தமிழர்களால் உலகமெங்கும் கொண்டாடப்படக்கூடிய இந்த தைப்பொங்கல் அப்படிங்கிறது நம்முடைய அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பொங்கல் பண்டிகை அப்படின்னு வந்துட்டாவே ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே அப்படியே களை கட்டும். இந்த மார்கழி மாதம் முடிவே அந்த போகி பண்டிகை, தைப்பொங்கல், சூரியன் பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், கரிநாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நாள் ஃபெஸ்டிவல் வைப்ரேஷன்லேயே வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் எதிர்பார்க்கக்கூடிய பண்டிகைகளில் இது ரொம்ப முக்கியமான ஒரு பண்டிகை. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த பண்டிகை தமிழர் திருநாள், தை திருநாள், அறுவடை திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு நம்ம ரிலீஜியன் சார்ந்து இல்லாமல் சாதி மத பேதமின்றி எல்லோரும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பண்டிகை அந்த பண்டிகை இருக்குது. பொதுவாக நம்ம பொங்கல் மட்டும் இல்லை, எந்த ஒரு சிறப்பான ஒரு வேலையை செய்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வழிபாடு செய்வதாக இருந்தாலும் சரி, இந்த ராகு காலம், யமகண்டம் இந்த மாதிரியான நேரம் எல்லாம் பார்த்து தான் செய்வாங்க. சூரிய பகவான் உதித்து அந்த 12 மணி அந்த ஏறு பொழுதுன்னு சொல்லுவாங்க. அந்த டைமுக்குள்ளே தான் மோஸ்ட்லி எல்லா நல்ல நேரத்தையும் நல்ல காரியத்தையும் பண்ணி முடிச்சுக்குவாங்க. அந்த நல்ல நேரம் அப்படிங்கிறதுமே பார்த்திங்கன்னா அந்த டைமுக்குள்ளே தான் இருக்குது. இந்த தைப்பொங்கல் 15ஆம் தேதி இந்த ஜனவரி மாதம் 2026 வரக்கூடிய இந்த நாள் அப்படிங்கிறது காலையில் ஒரு 10:25க்கு ஆரம்பித்து 11 மணி வரைக்கும் இந்த முதல் நாள் நல்ல நேரம் இருக்குது. மதியம் பார்த்திங்க அப்படின்னா 1:25 வரைக்கும் நல்ல நேரமாக இந்த நேரம் கருதப்படுது. இந்த நேரத்தில் நீங்கள் பொங்கல் வைக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது பொங்கல் சீர் கொண்டு போகிறதா இருந்தாலும் சரி, நம்ம கொண்டு போகலாம். அதே நேரம் இந்த நேரம் தவிர்த்து பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய காலையில் அந்த 3 to 5 அல்லது 3 to 6க்குள்ளே சூரியன் பொங்கல் வைத்து நாம் வழிபடுவது நல்லது தான். வாசல் தெளித்து கோலமிட்டு கரும்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சூரிய பகவான் உதயமாகி வரக்கூடிய நேரத்தில் அந்த பொங்கல் பொங்கி வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நல்ல நேரம் ஃபாலோ பண்ணுறது, அல்லது இல்லை எனக்கு காலையில் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வழிபாடு செய்து நீங்கள் அன்றைய மற்ற ஒர்க் இருந்துச்சு, ஆஃபீஸ் ஒர்க் இருக்குது, நீங்கள் வேறு ஏதாவது வேலை இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் கன்டினியூ பண்ணலாம். 1:25லிருந்து மதியம் 2:55 ஆல்மோஸ்ட் 3 மணி வரைக்கும் ராகு காலம். அதனால் அந்த நேரத்தில் எதுவும் பண்ணாதீங்க.
சாயந்தரம் 6 மணிலிருந்து 7:30 வரைக்கும் யமகண்டம். இந்த ரெண்டு நேரத்தையும் வந்து கட்டாயம் தவிர்க்கணும் அப்படிங்கிறது. பொங்கல் வைப்பதை வந்து தவிர்க்க வேணும், மற்றது வந்து ஓகே தான். ஸோ அதனால் நான் சொன்ன மாதிரி அந்த 1 மணிக்குள்ளே எல்லாமே முடிச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். இந்த வழிபாடு, பொங்கல் வைப்பது, இந்த புதுசாக திருமணமானவர்களுக்கு சீர் கொண்டு போவாங்க, அந்த வேலை செய்வது, எல்லா நல்ல வேலையும் அந்த நேரத்தில் செஞ்சுக்குங்க. 1:30 to 3, 6 to 7:30 இந்த ரெண்டு நேரம் வந்து தவிர்க்க வேணும். அடுத்ததாக மாட்டு பொங்கல் எப்போ செய்யணும் அப்படின்னா, தமிழ்நாடு வந்து ஒரு கிராமங்கள் நிறைந்த ஒரு மாநிலம் அப்படிங்கிறனால மாட்டு பொங்கல் அப்படிங்கிறது எல்லா வீட்லேயுமே கம்பல்சரி வந்து ஒரு மாடு அப்படிங்கிறது மேக்சிமம் ஒரு 70-80% இருக்குது. இந்த 16ஆம் தேதி வரக்கூடிய இந்த மாட்டுப் பொங்கலை வந்து காலை 9:30 மணியிலிருந்து காலை 10:25 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. மதியம் வந்து 1:25லிருந்து 2:25 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து மாட்டுப் பொங்கல் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மாடுகளை குளிப்பாட்டி மாட்டினுடைய அந்த கொம்புக்கு வந்து வர்ணம் பூசி மகாலட்சுமிக்கு இணையாக அந்த மாட்டை வைத்து தெப்பக்குளம் கட்டி மாட்டுப் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யணும். இது எந்த நேரத்தில் செய்யக்கூடாது அப்படின்னா, 16ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு ராகு காலம் ஸ்டார்ட் ஆயிடுது. அது வந்து மதியம் 12 மணி வரைக்கும் வருது இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா யமகண்டம் வந்து அந்த அன்னைக்கு மத்தியானம் 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 4:30 வரைக்கும் யமகண்டம் இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தையும் வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் காலையில் வந்து முதல் நாளே வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சு காலைல 9:30 to 10:30 அல்லது வந்து 1:30லேருந்து 2:30 இந்த டைம் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி அதை மாட்டுப்பொங்கல் வச்சு கொண்டாடிக்கலாம். ஆனால் வந்து தமிழ்நாட்டில் நிறையா கிராமங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாலை நேரத்தில் தான் வந்து மாட்டு பொங்கல் வைப்பாங்க. வீட்டு வேலை, காட்டு வேலை, தோட்டத்து வேலை இதெல்லாம் முடிச்சுட்டு நான் முடிக்கிற போது என்ன ஆகுனா நைட் டைம் ஆகி போயிடும். ஸோ அந்த நேரத்தில் வந்து தான் சரியாக இருக்கும். சில பேர் வந்து மேக்ஸிமம் அதை தான் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. பொதுவாக வந்து பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது மதியம் 1 மணிக்குள்ளே வந்து பொங்கல் வைத்து கொண்டாடுவது அப்படிங்கிறது பழக்கம் அப்படிங்கிறனால நல்லது அப்படிங்கிறனால நீங்கள் அதை செய்யலாம். சூரியன் பொங்கல் அப்படிங்கிறது வந்து தை மாதம் முதல் நாள் வந்து விவசாயிகள் வந்து அந்த அறுவடைக்கான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து விவசாயிகளுக்கும் உழவர்களுக்கும் ஒரு அடிப்படையான ஒரு திருவிழா. இது வந்து சூரியனை போற்றும் வகையில் சூரிய பகவானை வந்து வணங்கி இந்த பொங்கலை வைத்து மக்கள் வந்து வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே விவசாயத்துக்கு வந்து நல்லது. விவசாயம் செழிக்கும். அதே போல் நம்ம அந்த உழுகக்கூடிய அந்த நிலம் வந்து நமக்கு நிறையா மகசூல் தரணும், அறுவடை தரணும், நிறைய லாபத்தை தரணும்னு சொல்லிட்டு சூரிய பகவானுக்கு ஒரு நேர்த்திக்கடன் செய்யும் விதமாக செய்வாங்க. அது அந்த காலத்தில் என்ன செய்வாங்களா, நெல் அறுத்து உரல் வைத்து குத்தி, கை குத்தல் அரிசின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி குத்தி அதில் தான் வந்து பொங்கல் வைப்பாங்களாம். இப்போ வந்து அந்த நடைமுறையெல்லாம் வந்து இந்த மலை கிராமங்கள் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்படுறேன். ஸோ ஆனால் வந்து இப்போ நம்ம சைடு வந்து என்ன செய்கிறோன்னா, அது வந்து ஒரு ஒரு பழக்க வழக்கமாக பொங்கலாக கொண்டாடுறோம் அப்படிங்கிற மாதிரி கொண்டாடுறோம். இது ஏன் கொண்டாடுறோம், எதுக்கு கொண்டாடுறோம்னு சொல்லி பெரிய அளவில் அந்த புரிதலோ அதனுடைய பழமையான கலாச்சாரத்தினுடைய பண்புகளோ நிறையா பேர்த்துக்கு தெரியறதில்ல. பொங்கல் வச்சு சாப்பிடணும், ஊரை சுற்றணும், சினிமாவுக்கு போகணும், என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆகி போச்சு இன்றைக்கி இருக்கக்கூடிய விழாக்கள் எல்லாமே. அதனுடைய பழமையான கருத்துக்கள் என்ன, ஏன் இதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு தெரியல. சொல்லித்தரக்கூடிய அந்த பெரியவங்களும் இப்போல்லாம் வந்து இல்லை. அப்படிங்கிறனால இன்றைக்கி வந்து இது எல்லாமே விழாவாக போச்சு இந்த பாரம்பரியம் அப்படிங்கிறது. இது வந்து கால்நடைகளை வந்து ஏன் நாம் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா, அந்த மாட்டுப் பொங்கலாக விவசாயத்திற்கு வந்து உறுதுணையாக வந்து இன்றைக்கி தான் டிராக்டரு, ட்ரில்லரு நிறையா வந்துருச்சு. ஆனால் வந்து முதல்ல வந்து ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் வந்து என்னன்னா, மாட்டை வைத்து உழுது நம்ம வந்து அந்த நிலத்தை விளைய வச்சு குடும்பத்தில் ஒரு நபராக அந்த மாடு, ஆடு, எருமை எல்லாமே இருந்து விவசாயத்துக்கு உதவி செய்யும். இன்றைக்கி வந்து தீன் போடுறோம், பால் கறக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அதுவும் சேர்ந்து மனிதனோடு சேர்ந்து காட்டில் போய் உழைத்து அதனால் வரக்கூடிய வருமானத்துக்காக ஒவ்வொரு மனிதனும் வந்து கஷ்டப்பட்டு தான் அந்த விவசாயத்தை வந்து செய்வாங்க. அதுக்கு வந்து 60-70% கால்நடைகள் வந்து உதவியாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நிறையா வந்து கருவிகள் வந்துருச்சு அப்படின்னாலுமே பல நூறு ஆண்டுகளாக மனிதர்களோடு மனிதனாக வாயில்லாத ஜீவன் தான், மற்றபடிக்கு எல்லாமே அதுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த கால்நடைகளை வச்சு தான் வண்டி இழுத்தாங்க, கால்நடைகளை வச்சு தான் ஏர் உழுதாங்க, கால்நடைகளை வச்சு தான் ஒரு பொருளை வந்து ஒரு இடத்துல மலை மேலே ஏற்றுறது இறக்குறது இப்படி எல்லாமே வந்து அந்த கால்நடைகளை வச்சு தான் பண்ணாங்க. ஸோ இதை வந்து போற்றும் விதமாக ஆடு, மாடு, எருமை இப்படி எல்லாத்துக்குமே வந்து இந்த பொங்கலை வைத்து அந்த அன்றைக்கி வந்து கழுவி குளிப்பாட்டி அதுக்கு வந்து சாம்பிராணி, ஊதுபத்தி, கற்பூரமெல்லாம் காட்டி தெய்வமாக வழிபட்டாங்க நம் முன்னோர்கள். ஏன் அப்படின்னா நம்முடைய உற்ற நண்பனாக கால்நடைகள் வந்து இருந்துச்சு. ஸோ நண்பர்கள், நீங்கள் வந்து பொங்கல் வைக்கும்போது சூரியன் பொங்கலாக இருந்தாலும் சரி, மாட்டு பொங்கலாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து சீர் கொண்டு போகிறது அப்படிங்கிறது நான் இந்த குறிப்பிட்ட அந்த நேரத்தில் வந்து நீங்கள் செய்யும்போது வாழ்க்கை அப்படிங்கிறது இன்னுமே சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமானதாக அந்த விழா முடியும். அப்படிங்கிறனால தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய நண்பர்கள் நிறைய கஷ்டத்தில் இருக்கிறீங்க. இந்த தை மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை செழிக்க நானும் வந்து இறைவனை வேண்டிக்கிறேன். சீரோடும் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடி அனைவரும் மகிழணும். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இந்த பதிவை நான் முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த பொங்கல் பண்டிகை எப்படி இருந்துச்சு, எப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, எப்போ பொங்கல் வைக்கலான்ட்டு இருக்கிறீங்க, வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு அப்படிங்கிறது ஒரு பொதுவான தகவல் தான். அது வந்து இந்த ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நேரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த முடிவை நீங்கள் மாற்றிக்கலாம். இது வந்து ஒரு பொதுவான ஒரு கருத்து, பொதுவான ஒரு பலன் அப்படிங்கிறனால இதை வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஸோ நண்பர்கள், நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், அல்லது வந்துட்டு உங்கள் நடைமுறைப்படி உங்களுடைய கலாச்சாரம் பண்பாடு படி நீங்கள் அந்த பொங்கலை வைப்பது அப்படிங்கிறது இன்னும் சிறப்பை சேர்க்கும். அப்படிங்கிறனால நண்பர்களுக்கு இனிய தை பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நான் இந்த பதிவை நான் முடிக்கிறேன். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.